இந்த வீடியோ மூலியமாக கோயம்புத்தூர் ஹீலர்.
ஆனால் குழந்தைகளுக்கு தியானத்தில் உட்கார வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப நேரம் வந்து அவங்க உட்கார முடியாது. அப்படிங்கும்போது மெல்லமாக முன்னாடி கொண்டு வந்து ரெண்டு கையை சேர்த்துவோம். முகத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து அப்படியே சேர்த்துவோம். மூச்சு விட்டுக்கிட்டே பண்ணணும். இடது கை வந்து மேலே போகணும். வலது கை கீழே வரும்போது இடது கை அதே நேரத்தில் அப்படியே மேலே கொண்டு போகணும். இப்போ என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஷோல்டர்களுக்கு உண்டான கைகளுக்கு உண்டான பயிற்சி. நீங்களே உருவாக்க முடியும், சொந்தமாக வந்து உருவாக்க முடியும். சின்ன சின்ன எக்ஸசைஸ் கூட சேர்ந்து தியானம் செய்யும் போது.
வணக்கம் நண்பர்களே. Hand Training Meditation, கை பயிற்சி தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இந்த வீடியோ மூலியமாக கோயம்புத்தூர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். இந்த வீடியோவை முழுசாக கேட்டுட்டு நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில் வீட்டில் Hand Training Meditation அப்படிங்கிற மெடிடேஷனை செஞ்சு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்காக இந்த தியானத்தை கற்றுக் கொடுக்க திரு ஹீலர் ஜானி கண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் அக்குபஞ்சர் மற்றும் டாக்டர் லஜபதிராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி வைத்தியம் மக்களுக்காக பார்த்துட்ருக்கோம். அது இல்லாமல் பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் நேரடியாக பஞ்சசுத்தி அப்படிங்கக்கூடிய வாழை இலை குளியல், மண் குளியல் முகாம்கள் மற்றும் 3 நாள் மௌன வகுப்புகள், கண்ணாடி கழட்டும் பயிற்சி, நயனம் வகுப்பு மற்றும் ஆல்ஃபா ஆரான்னு சொல்லக்கூடிய தியான பயிற்சிகள் நேரடியாக நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் 5 நாள் ஆரா Healing வகுப்பும் நம்ம வந்து ஆன்லைனில் மக்களுக்காக வழங்கிட்டுருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு தியான பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சி எல்லாருமே செய்யலாம். ஆனாலும் இது வந்து சிறுவர்களுக்கு ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைகளுக்கு தியானத்தில் உட்கார வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப நேரம் வந்து அவங்க உட்கார முடியாது. அப்படிங்கும்போது ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி உட்காரணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ சில ரொம்ப சாதாரண சில கைகளுக்கு உண்டான ஜாயிண்ட் எக்ஸசைஸ் நம்ம செஞ்சுட்டு இடையில அப்படியே தியானத்துக்கு நம்ம பழக்கப்படுத்தணும் அப்படின்னா அவங்க ஆரம்பத்தில் ஒரு 2 நிமிஷம் உட்காந்து பழகுவாங்க, அப்புறம் 3 நிமிஷம் உட்காந்து பழகுவாங்க, அப்புறம் 5 நிமிஷம் 10 நிமிஷங்கிறது அவங்க வந்து பழக்கத்துக்கு வரக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்காக இதில் எக்ஸசைஸ், அது கூடவே கொஞ்சம் மூச்சு பயிற்சியோடு சேர்ந்த தியானம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இது சிறுவர்களும் செய்யலாம், பெரியவர்களும் செய்யலாம்.
அப்போ அது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செய்ய போகிறோங்கிறது ஒரு அறிமுகம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா இப்போ கண்ணில் பார்த்துங்க. அப்புறமா இதே விஷயத்தை நம்ம கண்ணை மூடி நம்ம பயிற்சி வந்து செய்ய போகிறோம். இப்போ என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஷோல்டர்களுக்கு உண்டான கைகளுக்கு உண்டான பயிற்சி. முதல் பயிற்சி ரெண்டு கைகளும் பக்கவாட்டில் வச்சுருப்போம். மெதுவாக மூச்சு இழுத்துட்டே ரெண்டு கையும் மேலே கொண்டு போகணும். பார்வை நேராக இருக்கும். இங்கே போய் ஒரு 5 மூச்சு கவனிப்போம். மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் கவனிப்போம். அப்புறம் மூச்சு விட்டே கையை கொண்டு வருவோம். இது ஒரு பயிற்சி. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி கையை மேலே வச்சு கொஞ்சம் மூச்சு பயிற்சியோடு சேர்ந்து ஒரு தியானம் நம்ம வந்து செய்வோம். அதுக்கப்புறமா ரெண்டாவது எக்ஸசைஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஷோல்டர் லெவலுக்கு நம்ம இந்த ரெண்டு கையும் வச்சுருப்போம். மூச்சு விட்டு ரெண்டு கையும் அப்படி ஒன்றா சேர்த்தணும். மூச்சு இழுத்துட்டே கைகள் ரெண்டையும் பிரிக்கணும். இது ரெண்டாவது எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் முடிச்சதுக்கப்புறமா திருப்பியும் கொஞ்ச நேரம் கைகளை இந்த மாதிரி மடியில் வச்சு கொஞ்சம் தியானம் பண்ணுவோம். மூணாவது எக்ஸசைஸ் கையில் முழங்கைக்கு உண்டான பயிற்சி. அதே மாதிரி கை வந்து பக்கவாட்டில் வச்சுருப்போம். இந்த மாதிரி வச்சுருப்போம். ரெண்டு கையிலையும் உள்பக்கமாக இந்த நெஞ்சு பகுதிக்கு வரணும். திருப்பியும் வெளியே போகணும். மூச்சு விட்டுட்டு உள்ளே கொண்டு வருவோம். மூச்சு இழுத்துட்டு கைகளை வந்து வெளியே கொண்டு போகணும். இது மூணாவது எக்ஸசைஸ். திருப்பியும் கொஞ்சம் தியானம், கண்ணை மூடி தியானம் பண்ணுவோம். கொஞ்சம் மூச்சு பயிற்சி, மூச்சு காற்றை கவனிக்கிற மாதிரி தியானம் பண்ணுவோம். அடுத்தது ரெண்டு கை அதே மாதிரி பக்கவாட்டில் வச்சுருப்போம். ஒரு கை மேலே, ஒரு கை வந்து கீழே, ஒரு கை மேலே மெதுவாக கொண்டு போகணும். அப்புறம் மேலே கொண்டு போன கையை வந்து கீழே கொண்டு வரும்போது இந்த கை வந்து மேலே போகணும், ஆப்போசிட்டில். இந்த கை மேலே போனால் இந்த கை வந்து கீழே வரணும். அது மாதிரி ஆப்போசிட்டில். அவ்வளோ. இந்த மாதிரி ஒரு 4 பயிற்சியும் செய்வோம். இடையில கொஞ்சம் தியான பயிற்சி நம்ம வந்து பழகிக்கலாம். சரி, செய்கிறாங்களா? கண்ணை மூடலாம். முதல் பயிற்சி ரெண்டு கைகளையும் பக்கவாட்டில் வச்சுருப்போம். மெல்லமாக ஒரு முறை மூச்சு இழுத்து மெல்லமாக ஒரு முறை மூச்சு விடுவோம். இப்போ மூச்சு இழுத்துட்டு ரெண்டு கையும் மேலே மெதுவாக கொண்டு போய் ரெண்டு கையும் சேர்த்துவோம். ஒரு 5 மூச்சு கவனிப்போம். மூச்சு விட்டே கைக்கு கொண்டுடலாம்.
ரெண்டு கையை எடுத்து நம்ம தொடையில் வச்சுக்கலாம். நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடுவோம். நம் உடல் முழுவதையும் கவனிப்போம். மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடுவோம். உடல் முழுவதையும் உணர்வோம். ரெண்டாவது கை பயிற்சி. கண்கள் மூடிய நிலையில் இருக்கலாம். ரெண்டு கையும் ஷோல்டர் லெவலுக்கு உயர்த்தி வச்சுக்கலாம். உள்ளங்கை உள்ள திரும்பி இருக்கணும். ரெண்டு கையும் மெல்லமாக முன்னாடி கொண்டு வந்து ரெண்டு கையும் சேர்த்துவோம். முகத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து அப்படியே சேர்த்துவோம். மூச்சு விட்டுக்கிட்டே பண்ணணும். திருப்பி மூச்சு இழுத்துட்டே ரெண்டு கையை பிரித்து ஷோல்டர் லெவல் வரைக்கும் கொண்டு வரணும் மெதுவாக.
இப்போ மெதுவாக திரும்பவும் ரெண்டு கையும் எடுத்து நம்ம தொடையில் வச்சுக்கலாம். திரும்பவும் சிறிது நேரம் தியானம். ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடுவோம். முழு உடலையும் கவனிப்போம். மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடுவோம். கண்கள் மூடியே இருக்கட்டும். அடுத்து மூணாவது பயிற்சி. முதல்ல செஞ்ச மாதிரியே ரெண்டு கைகளையும் எடுத்து தோள்பட்டை உயர வரைக்கும் நல்லா உயர்த்தி வச்சுக்கலாம். கைகளை விரித்து வச்சுக்கலாம். உள்ளங்கை படுக்கை வசமாக இருக்கட்டும். இப்போ ரெண்டு கையையும் முன்னாடி கொண்டு வந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தணும். முழங்கை வந்து மடக்கணும். முழங்கை மடக்கணும்னா ரெண்டு கை வந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் வரும். திருப்பி மெதுவாக மூச்சு இழுத்துக்கிட்டே கையில் விரித்து தோள்பட்டை வரைக்கும் நம்ம கொண்டு வரணும். மெதுவாக கைகளை எடுத்து மீண்டும் ஒரு முறை தொடை மேலே வச்சுக்கலாம்.
ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடுவோம். முழு உடலையும் கவனிப்போம். மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடுவோம். கடைசி பயிற்சி. ரெண்டு கையும் அதே மாதிரி பக்கவாட்டில் வச்சுக்கலாம். கண்கள் மூடிய நிலை. இப்போ வலது கை மட்டும் மூச்சு இழுத்துட்டே கை வந்து நல்லா தலைக்கு மேலே உயர்த்துவோம். இப்போ வலது கையை மூச்சு விட்டே கீழே கொண்டு வரணும். அதே சமயத்தில் இடது கை வந்து மேலே போகணும். வலது கை கீழே வரும்போது இடது கை அதே நேரத்தில் அப்படி மேலே கொண்டு போகணும். திருப்பி இடது கை கீழே கொண்டு வரும்போது வலது கை மேலே கொண்டு போகணும். மெதுவாக திருப்பி ரெண்டு கை எடுத்து தொடையில் வச்சுக்கலாம். ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடுவோம்.
உடல் முழுவதையும் கவனிப்போம். மீண்டும் ஒரு முறை ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடலாம். கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். ரெண்டு கையை எடுத்து நல்லா உரசி சூடு வர மாதிரி செஞ்சு ரெண்டு உள்ளங்கையும் கண்ணு மேலே வச்சு ரெண்டு கையிலையும் கண்ணுக்கு முன்னாடி அரை அடி முன்னாடி கொண்டு வந்து உள்ளங்கை ஊற்றி பார்க்கணும். வாழ்க வளமுடன். இந்த மாதிரி பல பயிற்சிகளை நீங்களே உருவாக்க முடியும், சொந்தமாக வந்து உருவாக்க முடியும். சின்ன சின்ன எக்ஸசைஸ் கூட சேர்ந்து தியானம் செய்யும் போது நீங்கள் அதிக நேரம் ஒரு இடத்துல உட்கார முடியும். அந்த பொறுமை நமக்கு வந்து வரும், நிதானம் வரும். அது கூட சேர்ந்து சில மூச்சு பயிற்சிகள் சேர்த்து பண்ணும்போது நமக்கு பிராணனும் வந்து நம்ம ஒழுங்காகும். பல பயிற்சிகளை நீங்களே யோசித்து நீங்கள் வீட்டில் ஒன்றா ஒன்றா நீங்கள் வந்து செய்ய முடியும். நானும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சில உடல் பயிற்சியோடு சேர்ந்த தியானம் சிறுவர்களுக்காக வழங்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தியான பயிற்சியில் நம்ம திரும்ப சந்திப்போம். வாழ்க வளமுடன்.